எல்லாரும் சூனா போன ஆயிர முடியுமா? எங்களை மாதிரி எல்லாரும் சேஸ் பண்ணிட முடியுமா? இப்படி வந்து பஞ்சாப் மும்பையை பார்த்து சொல்ற மாதிரிதான் மும்பை வந்து டெல்லி கூட மேட்ச் வந்து தோத்து போயிட்டாங்கங்க. இன்னைக்கு டெல்லிக்கும் மும்பைக்கும் நடந்த மேட்ச்ல டெல்லி வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 257 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, இது ஒரு பெரிய ஸ்கோர் தான், இருந்தாலும் நேத்து பஞ்சாப் எப்படி சேஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு மும்பையும் சேஸ் பண்ணி வின் பண்ணிருவாங்க, நல்ல ஒரு பேட்டிங்கை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ரோஹித் சர்மாவும் இசான் கிசானும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு அதிரடி காட்டுவாங்கன்னு பார்த்தா ரோஹித் சர்மா ரொம்ப வேகமாவே கலீல் அகமதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, அவர் அவுட் ஆனா என்னப்பா, இசான் கிசான் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அவரும் முகேஷ் குமாரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் மும்பையோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் சூரியகுமார் யாதவ் மேலதாங்க வந்து இருந்துச்சு. இவர் அதிரடியா விளையாண்டு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாதான் இந்த மேட்ச்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுச்சு. அதுக்கு தகுந்தாப்புல சூரியகுமார் யாதவ் வந்து 6 4 சொல்லிட்டு அடிச்சு அதிரடியா தாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. சரி, அப்படியே அந்த அதிரடியை வந்து கண்டினியூ பண்ணுவாருன்னு பார்த்தா அவரும் கலீல் அகமதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமாவே 3 விக்கெட் இழந்து மும்பை வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, அவ்வளவுதான், இனி எங்க மும்பை மீண்டு வர போறாங்க, இந்த மேட்சை ஈஸியா வந்து தோத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அப்படியே அந்த நிலைமையை வந்து மாத்துனது திலக் வர்மாவும் ஹர்திக் பாண்டியாவும் தாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஹர்திக் பாண்டியா வந்து எந்த மேட்சும் உருப்படியா வந்து விளையாடல இந்த சீசன்ல. இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அதிரடியா வந்து ஸ்டார்ட் பண்ணாரு, நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகி எப்படியாவது ஹர்திக் பாண்டியாவும் திலக் வர்மாவும் சேர்ந்து இந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைச்சா ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நேகல் வெதாராவும் வந்தவனே வந்து நடைய கட்டிட்டாரு. அப்புறம் டிம் டேவிடும் திலக் வர்மாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். ஒரு கட்டத்துல டிம் டேவிடும் அவுட் ஆயிட்டாரு. அப்ப மும்பை ஃபேன்ஸோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் திலக் வர்மா மேலதாங்க வந்து இருந்துச்சு. அதுக்கு தகுந்தாப்புல அவரும் அதிரடியா விளையாண்டு நல்லா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அப்ப மும்பைக்கு கடைசி ஓவர்ல என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுன்னா, 25 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அப்ப வந்து முகேஷ் குமார் தான் கடைசி ஓவர் பவுலிங் போட வந்தாரு. ஃபர்ஸ்ட் பால்ல வந்து பாத்தீங்கன்னா திலக் வர்மா வந்து ஒரு ரன் ஓடி ரெண்டாவது ரன் ஓட ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் சாவ்லாவும் உட்டும் இருந்து என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை மும்பைனால வந்து ஜெயிக்க முடியல. 20 ஓவர் முடிவுல 247 ரன் தான் வந்து எடுத்தாங்க. அதனால இந்த மேட்சை டெல்லி வந்து 10 ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே மும்பை வந்து இந்த மேட்சை தோத்ததுக்கான காரணம் பவர் பிளேல கொஞ்சம் அதிகமான ரன்னை சேர்க்காம வந்து விட்டுட்டாங்க. பவர் பிளேல வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா, இசான் கிசான் இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுத்து அதிரடியா ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து மும்பை வந்து வின் பண்ணிருப்பாங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து விக்கெட்டை விட்டு கொடுத்தனாலதான் இந்த மேட்சை மும்பை வந்து தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. இப்ப மும்பை வந்து இந்த மேட்சை தோத்தது மூலமா அடுத்து அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து சிக்கலா வந்து மாறி இருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் மும்பை வந்து இனி வரப்போற மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மும்பையோட தோல்வியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.